Welcome to Tamil Cinewoods. நடிகர் பிரபாஸ் அவர்களுடைய கல்கி திரைப்படத்தோடைய தமிழ்நாடு தியேட்டர்கள் உரிமத்தை சி லக்ஷ்மி மூவி வாங்கியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இந்த படம் ஜூன் 27ஆம் தேதி பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமாக ரிலீஸ் ஆக போகுது. AR Murugadoss இயக்கத்தில் சல்மான் கான் நடிக்க போகிற சிக்கந்தர் திரைப்படத்துடைய முதல்கட்ட ஷூட்டிங் தற்போது மும்பையில் தொடங்கியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. ராஷ்மிகா இந்த படத்தில் ஹீரோயினியாக நடிக்கிறாங்க. இந்த திரைப்படத்துடைய முதல்கட்ட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு தான் AR Murugadoss அவருடைய SK 23வது திரைப்படத்துடைய அடுத்த கட்ட ஷூட்டிங்கை எடுக்க போறதா தகவல் தற்போது வெளியாயிருக்கு. நடிகர் சிவகார்த்திகேயன் அவர்களுடைய அமரன் திரைப்படம் செப்டம்பர் 27ஆம் தேதி கன்ஃபார்மா ரிலீஸ் ஆக போறதா தகவல் வெளியாயிருக்கு. படக்குழு இந்த டேட்ல படத்தை ரிலீஸ் பண்ற ஐடியால தற்போது பிளான் பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் சூர்யா அடுத்தபடியா 2D entertainer தயாரிப்புல விலங்கு திரைப்படத்துடைய வெப் சீரிஸை இயக்குன பிரசாந்த் பாண்டியன் இயக்கத்தில் ஒரு படம் பண்ண போகிறதும் இந்த படத்தில் நெகட்டிவ் ரோலில் சூரிய நடிக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. சூர்யா அவர்களுடைய 44வது திரைப்படத்துடைய ஷூட்டிங் தற்போது அந்தமானில் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த படத்தில் ஹீரோனியா நடிச்சிட்டு இருக்க பூஜா ஹெக்டே இந்த படத்தில் ஹீரோனியா நடிக்கிறதுக்காக 4 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதற்கு முன்பு பூஜா ஹெக்டே 3லேருந்து 3.50 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த படத்தின் மூலம் அவங்களுடைய சம்பளத்தை 4 கோடியாக உயர்த்தியிருக்காங்க. நடிகர் கமலஹாசன் அவர்களுடைய இந்தியன் 2 திரைப்படத்தை ஜூலை 12ஆம் தேதி படக்குழு அதிகாரப்பூர்வமாக ரிலீஸ் பண்ண போகிறதாகவும் கூடிய சீக்கிரமாக இந்த படத்துடைய மிரட்டலான புதிய ட்ரெய்லரை படக்குழு ரிவீல் பண்ணி இதை கன்ஃபார்ம் பண்ண போகிறதா தகவல் வெளியே இருக்குது. புஷ்பா 2 திரைப்படம் ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெளியாகும்னு சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில் படத்தோடைய ஒர்க் இன்னும் முடியலை. இதனால படத்தை தள்ளி வைக்கிறோன்னு டிசம்பர் 6ஆம் தேதி இந்த படத்தை ரிலீஸ் பண்ண போகிறதா நேற்று புதிய போஸ்டர் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. புஷ்பா திரைப்படத்துக்கு பேனிந்திய லெவலில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதை கருத்தில் கொண்டு படத்தை வேற லெவலில் ஒரு பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமாக படக்குழு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதனால் படம் டிசம்பர் 6ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. புஷ்பா 2 திரைப்படத்தோட ரிலீஸ் தள்ளி போயிருக்கிறதுனால ஆகஸ்ட் 15ஆம் தேதி பாலா இயக்கத்தில் உருவாகிற வணங்கன் திரைப்படத்தையும் விக்ரம் நடிப்பில் உருவாகிற தங்கலான் திரைப்படத்தையும் நேரடியாக தேட்டரில் படக்குழு ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதா தற்போது தகவல் வெளியாயிருக்கு. விக்ரம் இயக்கத்தில் பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமாக மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தங்கலான் திரைப்படம் உருவாகுது. இந்த படம் ப. ரஞ்சித் இயக்கத்தில் விக்ரம் ஹீரோவாக நடிக்கிறாங்க. ஏற்கனவே இந்த படத்துடைய டீசர்லாம் வெளியே இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதே போல் வணங்கன் திரைப்படத்துக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. பாலா இயக்கத்தில் அருண் Vijay நடிப்பில் உருவாகிற இந்த திரைப்படத்தையும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி படக்குழு ரிலீஸ் பண்ண போகிறாங்க. இதனால் விக்ரமுடைய தங்கலான் திரைப்படமும் பாலாவுடைய வணங்கன் திரைப்படமும் ஒரே நாளில் தியேட்டரில் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்னைக்கு மெய்யழகன் திரைப்படத்தில் முக்கியமான ரோலில் நடிக்கிற அரவிந்த் சாமிக்கு பிறந்தநாள். இதனால் அவருடைய பிறந்தநாள் புதிய போஸ்டர் மெய்யழகன் படக்குழு வெளியிட்டிருக்காங்க. மெய்யழகன் திரைப்படத்தையும் ஆகஸ்டில் படக்குழு ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதா தகவல் வெளியாக இருக்குது. நடிகர் Ajith அவர்களுடைய லேட்டஸ்ட் புகைப்படங்கள் இணையத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த நிலையில் Ajith அவர்களுடைய விடாமுயற்சி படக்குழு தற்போது அஜர்பைஜான் போயிருக்காங்க. கூடிய சீக்கிரமாக படத்துடைய நாயகன் Ajith அவர்களும் அஜர்பைஜான் போக போகிறாங்க. ஸோ அஜர்பைஜானில் விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஃபைனல் ஷூட்டிங் இந்த மாதம் 24ஆம் தேதி தொடங்க போகிறதாகவும் 30 நாள் இந்த படத்துடைய ஃபைனல் ஷூட்டிங்கை படக்குழு எடுத்து முடிக்கிற ஐடியாவில் இருக்கிறதாவும் இந்த படத்தை இந்த வருடம் தீபாவளி ஸ்பெஷலாக படக்குழு ரிலீஸ் பண்ணுற ஐடியாவில் இருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. படத்துடைய ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு பிறகு இந்த படத்துடைய அடுத்தடுத்த அப்டேட்டை படக்குழு ரிவீல் பண்ண போகிறாங்க. தளபதி Vijay அவர்களுடைய GOAT திரைப்படத்துடைய இரண்டாவது சிங்கிள் அப்டேட் இன்னைக்கு ஈவினிங் வெளியாகணும் தகவல் வெளியானுச்சு. வெங்கட் பிரபுவும் ட்விட்டரில் 2 நாட்களுக்கு முன்பே அப்டேட் வெளியாகணும் வேற சொல்லி வச்சிருந்தார். ஆனால் இன்னைக்கு எந்த ஒரு GOAT அப்டேட்டும் வெளியாகலை. ஸோ நாளை அப்படி இல்லைனா நாளை மறுநாள் GOAT திரைப்படத்துடைய இரண்டாவது சிங்கிள் Vijay பிறந்தநாள் அன்னைக்கு வெளியாகும்னு அதிகாரப்பூர்வ ப்ரொமோ வீடியோவை படக்குழு ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் எந்தெந்த படத்துக்கு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கருத்தை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.